பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் வேடிக்கை பார்ப்பவன் பகுதி பத்து. போலந்து திரைப்பட இயக்குனர் கீஸ்லோவஸ்கியிடம் ஒரு நிருபர் உங்களுக்கு பிடித்த இயக்குனர் யார் என்று கேட்டதற்கு அவர் சற்றும் தயங்காமல் தாஸ்தாவஸ்கி என்றார். உடனே அந்த நிருபர், தாஸ்தாவஸ்கியா, அவர் ஒரு எழுத்தாளராயிற்றே என்று கேட்க, ஆமாம், என் சிந்தனைகளை இயக்குபவர் அவர்தான் என்றார் கீஸ்லோவஸ்கி. இவன் ஒன்றும் சுயம்பு இல்லை, இவனையும் தட்டி தட்டி வனைத்தது பல எழுத்தாளர்களின் கரங்களே. ஒரு சரளைக்கல்லாக தன்போக்கில் கிடந்த இவனை இவன் படித்த புத்தகங்கள் எனும் மகாநதிகளே லயமாக செதுக்கி செந்தோட்ட கூழாங்கற்களாக மாற்றின. என்ன படிப்பது, எதை படிப்பது என்று தெரியாமல் கிடைத்ததையெல்லாம் படித்து கொண்டிருந்த காலம் அது. காஞ்சிபுரத்தில் கம்பன் கழகம், கவிச்சோலை, சிந்தனையாளர் பேரவை, திருக்குறள் மன்றம் என்று பல்வேறு இலக்கிய அமைப்புகள் இயங்கிக் கொண்டிருந்தன. இவன் பள்ளி முடிந்து ஸ்கூல் யூனிஃபார்மோடு அங்கு சென்று இவன் எழுதிய கவிதைகளை படிப்பான். கனவுகளும் கவிதைகளுமாக திரிந்த பருவம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை இவனை அப்பா இலக்கிய வட்டம் என்று அமைப்பு நடத்தும் கூட்டம் ஒன்றுக்கு அழைத்துச் சென்றார். காஞ்சிபுரம் பூக்கடை சத்திரத்தில் இருந்த பிடிவிஎஸ் பள்ளியில் அந்த கூட்டம் நடந்தது. கரும்பலகை முன்னிருக்க வகுப்பறை பெஞ்சுகளில் எல்லா வயதும் கலந்து பத்து இருபது பேர் அமர்ந்திருந்தனர். இடது பக்கத்தில் சில மேஜைகள் போடப்பட்டு அதில் தமிழகத்தின் முக்கியமான பதிப்பகங்களின் புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தன. அப்போதுதான் பிறந்த குழந்தைகளைப் போல அந்த புத்தகங்கள் இவனை பார்த்து என்னை தொடு, என்னை தொடு என்று அழைத்தன. அப்பா இவனுக்கு இலக்கிய வட்டத்தை நடத்தும் வே. நாராயணன் சாரை அறிமுகப்படுத்தினார். அந்த மாதம் கணையாழி இதழில் வெளிவந்த இவன் கவிதையை வரிக்கு வரி அவர் விமர்சித்து பேசியது இப்போதும் இவன் நினைவில் இருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக எழுத்தாளர் லாசரா வந்திருந்தார். இவன் அவரது அபிதா பாற்கடல் படித்ததால் அவரையே வைத்தகன் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். வரவேற்புரை, அறிமுக உரை என்று வெற்று சம்பிரதாயங்கள் இல்லாமல், நண்பர்களே, இப்போது லாசாரா பேசுவார், அதற்கு பிறகு உங்கள் கேள்விகளை கேட்கலாம் என்று நாராயணன் சார் அறிவிக்க லாசாரா தன் பேச்சை தொடங்கினார். சிறு வயதில் சின்ன காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் ஐயம்பேட்டை என்ற ஊரில் தான் வளர்ந்ததாகவும் அங்கிருந்த பள்ளியில் தன் தந்தை ஆசிரியராக பணிபுரிந்ததாகவும் அந்த சிறு வயதில் ஒரு பெண்ணின் மீது கொண்ட காதல்தான் அபிதா நாவல் என்றும் லாசாரா சிலாகித்து பேச இவன் ஆச்சரியப்பட்டு போனான். இவன் ஊருக்கு பக்கத்தில்தான் ஐயம்பேட்டை இருந்தது. இவன் தந்தை படித்த பள்ளி அது. எல்லா இலக்கிய கூட்டங்களிலும் நடப்பதைப் போலவே பார்வையாளர்கள் வரிசையிலிருந்து லாசாராவை நோக்கி ஒரு கலக குரல் எழுந்தது. கரெக்டா சொல்லுங்க, அந்த வயசுல வந்திருக்குன்னா அது காதலா காமமா என்று ஒருவர் கேட்க, காதல்தான் என்றார் லாசாரா. காமம்னு நான் சொல்றேன் என்று கேள்வி கேட்டவர் மீண்டும் வம்பிழுக்க, நாராயணன் சார் எவ்வளவு சமாதானப்படுத்தியும் இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன் என்றார் லாசாரா. நிகழ்ச்சி முடிந்து இவன் லாசாராவிடம் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு, ஐயம்பேட்டை பக்கத்தில் தான் நான் இருக்கேன் என்றான். சட்டன குழந்தையாகி, என்ன அங்கே கூட்டிட்டு போறியா? பழைய சிநேகிதர்கள்லாம் இன்னும் இருக்காங்களான்னு பார்க்கணும் என்றார். இப்படித்தான் இவன் வியந்து படித்த லாசாரா இவன் வீட்டுக்கு வந்தார். இவன் ஆயாவிடம் மதிய உணவுக்கு எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு வைக்கச் சொல்லி கத்தரிக்காயை எப்படி நறுக்க வேண்டும், அதில் என்னென்ன சேர்க்க வேண்டும் என்று ரசனையோடு லாசாரா சொன்னதை வீடே வாய்விளந்து வேடிக்கை பார்த்தது. அவர் மனதில் இருந்த ஐயம்பேட்டை முற்றிலும் மாறியிருந்தது. அவர் சந்திக்க நினைத்த சிநேகிதர்கள் இடம் மாறியிருந்தனர் அல்லது இறந்து போயிருந்தனர். அந்த ஊரின் மண்ணையும் நினைவுகளையும் உள்ளங்கையில் ஏந்தி கொண்டு லாசாரா சென்னைக்கு திரும்பிச் சென்றார். இலக்கிய வட்டம் நாராயணன் சாரை பற்றி எழுத வந்து இவன் வேறு எங்கோ தடம் மாறிவிட்டான். ஒன்றை தொட்டு இன்னொன்று கிளை விரித்து செல்லும் ஒற்றையடி பாதைதான் ஞாபகங்களோ? உண்மையில் கண்ணதாசன் சொன்னது போல நினைவுகள் பறவைகள்தான். அதற்கு பிறகு இலக்கிய வட்டம் நாராயணன் சார் கிட்டத்தட்ட இவனை தத்தெடுத்து கொண்டார். இலக்கிய வட்டம் ஆரம்பித்த கதையை அவர் எத்தனை முறை சொன்னாலும் இவன் புதிதாக கேட்பது போல் விழிவிரித்து கேட்பான். அவர் காஞ்சிபுரம் கேன்சர் இன்ஸ்டிடியூட்டின் அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டிருந்தார். தஞ்சாவூர்லேருந்து இங்கே மாறுதலாகி வந்ததும் இலக்கியம் பேச ஆள் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். ஜோதி புக் ஸ்டோரில் கணையாழி காலச்சுவடு இதழ்கள் வாங்க போகிறப்ப ரெகுலராக அங்கே ரெண்டு இதழ்களையும் பத்து காப்பி வாங்குறத தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நம்மளை மாதிரி சீரியஸாக படிக்கிற பத்து பேர் இந்த ஊரில் இருக்காங்கன்னு தெரிஞ்சது. யார் யார் இந்த புக்ஸை வாங்குறாங்களோ அவங்களையெல்லாம் என் நம்பருக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கன்னு தொலைபேசி நம்பர் கொடுத்துட்டு வந்தேன். ஏழு எட்டு பேர் பேசினாங்க. வைகுண்டம் பெருமாள் கோயில் புல்வெளியில தான் முதல் கூட்டம் நடந்துச்சு. இதுதான் இலக்கிய வட்டம் உருவான கதை. அந்த ஏழெட்டு பேர்களில் முதன்மையானவர் கவிஞர் தர்ம ரத்னகுமார், இயக்குனர் ஆர் கே செல்வமணியின் அண்ணன், இங் என்ற சிறு பத்திரிகை நடத்தியவர், நவீன இலக்கியத்தை நோக்கி இவனை மடைமாற்றியவர். எண்பதுகளின் கலை இலக்கியம் என்று முன்றில் பத்திரிகை சென்னையில் ஏற்பாடு செய்த இரண்டு நாட்கள் கருத்தரங்கில் அவருடன் இவன் கலந்து கொண்டான். கருத்தரங்கு முடிந்து இரவில் இயக்குனர் ஆர் கே செல்வமணி அலுவலகத்தில் தங்குவார்கள். அப்போது ஆர் கே செல்வமணி செம்பருத்தி படம் எடுத்துக்கொண்டிருந்தார். அடுத்த நாள் படப்பிடிப்புக்கான பாடலை இயக்குனர் ஆர் கே செல்வமணி விடிய விடிய கேட்டுக்கொண்டிருந்ததும் நடன அசைவுகளை நடன இயக்குனருடன் விவாதித்துக் கொண்டிருந்ததும் இவன் மனதில் சினிமாவுக்கான முதல் விதைகள் விழுவதற்கான தருணங்கள்.
இன்னொருவர் சே. காமராசர், புல்வெளி சிற்றிதழ் ஆசிரியர். அந்த வாரத்தில் வெளியாகிற அத்தனை திரைப்படங்களுக்கும் இவனை அவரது செலவில் அழைத்துச் செல்வார். கையில் எண்பது பக்க நோட்டு வைத்துக்கொண்டு படம் பார்க்கும்போதே கதாநாயகன் அறிமுகம், கதாநாயகி அறிமுகம், நண்பர்கள் அறிமுகம் என்று திரையரங்க இருட்டிலேயே அந்த படத்தின் ஒன்லைனை எழுதி கொண்டிருப்பார். இப்போது யோசித்து பார்க்கையில் இவன் திரைத்துறையில் நுழைவதற்கான ஆசையை விதைத்தவர்களில் அவரும் முக்கிய காரணம். அதற்கு அப்புறம் கவிஞர் அமுதகீதன். பாரத தேசத்து பட்டத்து ராஜனுக்கு படுக்க ஒரு பாயில்லையா, யாருனை காப்பது, இறைக்கின்ற நாய்தானா, ஈன்ற உன் தாயிலையா என்று அவர் மரபு கவிதைகளின் கணீர் குரல் இப்போதும் இவன் காதுகளில் ஒலித்து கொண்டிருக்கின்றன. இலக்கிய வட்டம் நாராயணன் சாரை பள்ளி முடிந்து தினமும் அவர் அலுவலகத்தில் இவன் சந்திப்பான். இவன் எழுதிய கவிதைகளை அவரே கைப்பட பிரதி எடுத்து பத்திரிகைகளுக்கு அனுப்பி வைப்பார். அவர் படித்து முடித்த புத்தகங்களையெல்லாம் அன்புடன் என்று கையெழுத்திட்டு இவனுக்கு கொடுத்து விடுவார். தவிர பதிப்பகங்கள் அவருக்கு கொடுக்கும் இருபத்தி ஐந்து சதவீதம் தள்ளுபடி விலையிலேயே கூட்டத்தில் புத்தகங்கள் கிடைக்கும். கடன் வசதி வேறு. அவரது கடன் பட்டியலில் இவனால் இவன் தந்தை முதலிடத்தில் நிற்பார். தமிழகம் எங்கும் நவீன இலக்கிய உலகில் வீசிய புது புது அலைகளை இலக்கிய வட்டம்தான் இவனுக்கு அறிமுகப்படுத்தியது. எத்தனை எழுத்தாளர்கள், எத்தனை விதமான இசங்கள், realism, magic realism, post modernism, structuralism என்று எல்லா வகைகளையும் இவன் அறிந்து கொண்டது அங்குதான். மண் சிறுகதை தொகுப்பு விமர்சன கூட்டத்தில் பேசிக்கொண்டிருந்த போதே எழுத்தாளர் கோமல் சுவாமிநாதன் இறந்த செய்தி கிடைத்தது. இனி என்னால் பேச முடியாது என்று தழுதழுத்த ஜெயமோகனையும் டீஷர்ட்டும் பெர்முடாசும் அணிந்து சினிமா ஹீரோவைப் போல வந்து இறங்கி எக்ஸ்டென்ஷியலிசமும் ஃபேன்சி பனியனும் நாவல் குறித்து உரையாடிய சாரு நிவேதிதாவையும் ஒவ்வாத உணர்வுகள் குறித்து பேச வந்த கோபி கிருஷ்ணனையும் இவனால் எப்படி மறக்க முடியும்? தமிழகத்தின் முக்கிய எழுத்தாளர்கள் அனைவரும் இலக்கிய வட்டத்தில் பேசியிருக்கிறார்கள். நாராயணன் சாரிடம் ஒரு தனித்திறமை இருந்தது. அவர்கள் கூட்டத்தில் பேசிய அத்தனை விஷயத்தையும் மனதில் சேமித்து அன்று இரவே ஒரு வார்த்தை விடாமல் ஒரு பெரிய நோட்டில் எழுதி வைப்பார். அவையெல்லாம் புத்தகமாக வந்தால் மிகப்பெரிய ஆவணம். எழுத்தாளர்கள் மட்டுமல்ல, ஒரு மாதம் எண்கணித ஜோதிடர், மறுமாதம் சித்த வைத்திய ஆராய்ச்சியாளர், அடுத்த மாதம் அஷ்டாவதானி என்று எல்லா துறை அனுபவங்களையும் இலக்கிய வட்டம் வாசகர்களுக்கு நாராயணன் அறிமுகப்படுத்தினார். சில பார்வையாளர்கள் புத்தகத்தை பார்ப்பதைப் போல பாவனை செய்து திருடிச் சென்று விடுவார்கள். விடுப்பா, அந்த புத்தகம் அவனை பாதிச்சா அடுத்த மாதம் திரும்ப வந்து காசு தருவான் என்பார் நாராயணன். காஞ்சிபுரம் போன்ற நகரத்தில் கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் புத்தகம் விற்றது அவரது சாதனை. அதில் கிட்டத்தட்ட ஐந்தாறு லட்சங்கள் கடன் கொடுத்து திரும்பி வராததால் தன் கைக்காசை பதிப்பகங்களுக்கு அனுப்பியிருக்கிறார்.
இலக்கிய வட்டத்தின் அழைப்பிதழ்கள் போஸ்ட் கார்டில் நாராயணனின் சாய்ந்த கையெழுத்துடன் வரும். தொடர்ந்து மூன்று கூட்டங்களுக்கு ஒரு முறையாவது வராதவர்களுக்கு அடுத்த அழைப்பிதழ் வராது. இலக்கிய பயணம் என்று ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை சுற்றியுள்ள கிராமங்களுக்கு எல்லோரையும் அழைத்துச் சென்று மக்களுக்கு நடுவே இலக்கியம் பேச வைப்பார். கடைசி வரை தன்னை முன்னிலைப்படுத்தாமல் செயல்பட்டவர். இவன் பிற்காலத்தில் திரைத்துறைக்கு பாடல் எழுதி வருவது குறித்து நாராயணன் சாருக்கு சந்தோஷம் கலந்த ஒரு வருத்தம் இருந்தது. உன்கிட்ட இருந்து தமிழில் தலை சிறந்த நாவல்களையும் சிறுகதையையும் எதிர்பார்த்தேன், நீ பாட்டு எழுத போயிட்ட என்று சந்திக்கும் போதெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பார். சில வருடங்களுக்கு முன்பு மாரடைப்பால் அவர் இறந்த செய்தி கேட்டு பதறியடித்து இவன் காஞ்சிபுரம் விரைந்தான். சுடுகாட்டில் அவரது பிணம் எரிந்து கொண்டிருந்த போது பற்றி படர்ந்து மேலெழுந்த தீயின் ஜுவாலைகள் புத்தக வடிவில் மடிந்து அன்புடன் என்று கையெழுத்திட்டு இவனிடம் நீட்டிக் கொண்டிருந்தன. பகுதி பதினொன்று. நான் தான் டாம், நீங்க தான் செரியா, ஓடி போய் ஒளிஞ்சுக்குங்க, டாம் உங்களை கண்டுபிடிக்கும் மகன் சொல்ல இவன் ஒளிந்து கொள்ள இடம் தேடினான். கதவுக்கு பின்னால், பீரோ மறைவில், திரைச்சீலைகளுக்கு பின்னால், பாத்ரூம் இருட்டில் என பல இடங்களில் செரி ஒளிந்து டாம் கண்டுபிடித்து விட்டது. அதனால் இவன் புதிய இடத்தை யோசிக்கத் தொடங்கினான். முப்பத்தி எட்டு வயதுக்கு பின் கூனி குறுகி கட்டிலுக்கு அடியில் நுழைவது இவனுக்கு சிரமமாக இருந்தது. தூசிகளை உடலில் போர்த்தி கொண்டு கட்டிலுக்கு அடியில் உருண்டு உள்ளே சென்றான். உடைந்து போன பழைய ஏணி, இவன் திருமணத்துக்கு வந்த பரிசு பொருட்கள் அடங்கிய அட்டை பெட்டிகள், மகன் தவழ்கையில் வாங்கி கொடுத்த நடைவண்டி, என்றுமே உபயோகத்துக்கு வராமல் கோணிப்பைகளுக்குள் பாரம்பரிய பெருமைகளுடன் முடங்கி கிடக்கும் முன்னோர்களின் பித்தளை பாத்திரங்கள் என கட்டிலுக்கு அடியில் வேறு ஒரு வீட்டை சந்தித்தான். பாரம்பரிய நெடி தாங்காமல் ஹச் என்று இவன் தும்மிய போது, ஹுஷ், சத்தம் போடாத, பேரன் கண்டுபிடிச்சிருவான்ல என்ற குரல் கேட்டு திடுக்கிட்டு இருட்டுக்குள் இவன் திரும்பி பார்த்தான். லுங்கி பனியனுடன் முப்பத்தைந்து வயது தோற்றத்தில் இவன் அப்பா இவன் பக்கத்தில் ஒளிந்து கொண்டிருந்தார். இவன் மெல்ல அவரை தொட்டு பார்த்தான். என்னடா என்றார் மெல்லிய குரலில். அப்பா, நீங்க செத்து போய் ஆறு வருஷம் ஆச்சு, இங்கே எப்படி வந்தீங்க என்றான் ஆச்சரியத்துடன். மடையா, உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இந்த உலகத்துல மனுஷங்க யாரும் சாவுறதில்ல, காலம்தான் செத்து போகுது. நீ இருக்கிற வரைக்கும் நான் உயிரோட தான் இருப்பேன். அப்புறம் நீயும் நானும் உன் பையனா பேரனா வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். ஜனனமும் மரணமும் முடிவே இல்லாத ஒரு தொடர்ச்சிடா, புரியுதா? இவன் புரிந்தும் புரியாமலும், அது சரிப்பா, நீங்க ஏன் இங்கே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க என்றான். நாம திருடன் போலீஸ் விளையாட்டு விளையாடிக்கிட்டு இருக்கோம். நான் தான் திருடன், நீ தான் போலீஸு, நீ என்னை தேடிக்கிட்டு இருக்க.
நான் தான் உங்கள் பக்கத்தில் இருக்கேனே, அப்புறம் எப்படி உங்களை தேட முடியும்? நீ நான் இப்போ இருக்கிற நீ இல்லடா, பத்து வயசுல இருந்த நீ என்று இவன் அப்பா சொல்லி கொண்டிருக்கும் போதே கட்டிலுக்கு அடியில் மகன் முகம் தெரிந்தது. சரி மாட்டிக்கிட்டியா என்று குதூகலத்துடன் மகன் சொல்ல, பேசாதன்னு அப்பா சொன்னேன்ல, பேரன் கண்டுபிடிச்சிட்டான் பாரு, வெளியில போய் போலீஸ்கிட்ட சொல்லாத, நானும் மாட்டிப்பேன் என்றார் அப்பா. இவன் ஜனன சங்கிலியில் இருந்து வெளியே வந்தான். இப்போது இவனுக்குள் பத்து வயது போலீஸாக மாறிய அப்பாவை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தாலும் மாட்டிக்கொண்ட ஜெரியாக மகனை பின்தொடர்ந்தான். எல்லா பிள்ளைகளையும் போலவே பத்தே நிமிடத்தில் டாம் அண்ட் ஜெரி விளையாட்டு போரடித்து மகன் இவனை செஸ் விளையாட கூப்பிட்டான். வெள்ளை காய்களை மகன் எடுத்துக்கொள்ள கருப்பு காய்களோடு இவன் களமிறங்கினான். கொஞ்சம் கொஞ்சமாக முன்னகர்ந்த விளையாட்டின் ஒரு கட்டத்தில் மகனின் சிப்பாயை இவன் வெட்ட முயன்றபோது இவனுக்கு மட்டும் கேட்கும்படி, டேய் பேராண்டி, தாத்தாவை எந்த பேரனாவது வெட்டுவானாடா, இது நியாயமாடா என்றது அந்த சிப்பாய். இவன் அதிர்ச்சியுடன் தாத்தாவா என்றான். ஆமாண்டா ராசா, நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே செத்து போனானே உன் தாத்தா. நான் அவனோட எள்ளு தாத்தாவோட எத்தனையோவாவது எள்ளு தாத்தா, பல்லவ ராஜா கிட்ட சிப்பாய் படையில இருந்தேன் என்ற மூதாதையனின் குரல் கேட்டு இவன் வெட்டாமல் விட்டு வேறுகாயை நகர்த்தினான். இவன் மகன் மந்திரியை ராணியால் வெட்டி ராஜாவுக்கு செக் வைத்தான். இப்படியாக இவன் இரண்டாவது முறை மகனிடம் தோற்றான். மகனிடம் தோற்பதை விட ஒரு தந்தைக்கு வேறு என்ன ஆனந்தம் இருக்க முடியும்? அடுத்து இவனை மகன் அழைத்தது அப்பா அம்மா விளையாட்டுக்கு. நான் தான் அப்பாவா, நீங்க அம்மாவா, வாங்க விளையாடுவோம் என்று மகன் சொல்ல, டேய் நாம ரெண்டு பேரும் பாய்ஸ்டா, கொஞ்ச நேரம் அம்மா கூட போய் விளையாடு என்று இவன் ஓய்வெடுக்க விரும்பினான். அதெல்லாம் முடியாது, அம்மா எனக்கு பூரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அப்புறம் ஹோம்ஒர்க் சொல்லி தருவாங்க, அதனால நீங்கள் தான் என் கூட விளையாடணும் என்று மகன் விரித்த வலையில் இவன் விரும்பி போய் விழுந்தான். அது சரிடா, நான் எப்படி அம்மாவை நடிக்க முடியும் என்று இவன் சொல்லி கொண்டிருக்கும் போதே இவன் தோளில் யாரோ தொடும் உணர்வு ஏற்பட்டு திரும்பி பார்க்க எப்போதோ இறந்து போன இவன் அம்மா நின்று கொண்டிருந்தாள். உன் உடம்புல உங்க அப்பா மட்டுமில்ல, நானும் இருக்கேன், பேரன் கூப்பிடுறான்ல, போய் விளையாடுறா என்று சொல்லிவிட்டு காணாமல் போனாள். பிள்ளைக்காக தாயாகி இவன் பாவனையாக சமைத்து, பாவனையாக துணி துவைத்து, பாவனையாக கண்ணீரும் சிந்தினான். பின்பும் ஒரு பரமபத விளையாட்டு தொடங்கியது. அடுத்தடுத்த பகடை உருட்டல்களில் இவன் நண்பர்கள் ஏணிகளாகவும் எதிரிகள் பாம்புகளாகவும் ஏறியும் வழுக்கியும் இவன் பயணம் செய்து கொண்டிருந்தான். அப்போதும் கூட என் பிள்ளைக்கு ஏணிகளாகும் நண்பர்களை மட்டும் கொடு என்று இவன் மனம் வேண்டிக் கொண்டிருந்தது. அடுத்தடுத்து வீட்டுக்குள்ளேயே tennis ball, plastic bat cricket, rubber balloon, football, கண்ணாமூச்சி ஆட்டம் என விளையாட்டுகள் தொடர்ந்து இரவு உணவு முடித்து உறங்கப் போகும்போது வழக்கம்போல் மகன் கேட்டான், அப்பா உங்கள் கையில் ஒரு கோடி விளையாடலாமா? இவன் அன்றைய தினத்தின் அந்த இறுதி விளையாட்டுக்கு ஆயத்தமானான்.
Welcome back to உங்கள் கையில் ஒரு கோடி. இன்னைக்கு நம்ம கூட ரெண்டு பேர் விளையாட வந்திருக்காங்க. ஒருத்தர் மிஸ்டர் ஆதவன் நாகராஜன், இன்னொருத்தவங்க மிஸ்ஸஸ் ஜீவலட்சுமி முத்துக்குமார். வணக்கம் மிஸ்டர் ஆதவன் நாகராஜன். மகன் முன்பு செய்தி வாசித்த நிர்மலா பெரியசாமி போல் வணக்கம் என்றான். நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தூங்கிக்கிட்டு இருக்கேன். அது இல்லடா, என்ன படிக்கிற? First standard K section. உங்க அப்பா என்ன பண்றாரு? எனக்கு அப்பாவா இருக்காரு. டேய் லூசு, வேற என்ன பண்றாரு? ம், பாட்டு எழுதுறாரு. என்கிட்ட மட்டுமே கேள்வி கேட்பீங்களா? அம்மா கிட்ட கேளுங்கப்பா என்று மகன் சிடுசிடுக்க இவன், வணக்கம் மிஸ்ஸஸ் ஜீவலட்சுமி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க என்று கேட்க, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கே செக்ஷன்னு சொல்லுமா என்று மகன் சொல்ல இவன் மனைவி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கே செக்ஷன் என்றாள். பாருங்கப்பா, சின்ன பசங்க தானே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிப்பாங்க, அம்மாவும் என் கிளாஸில் படிக்கிறாங்களாம் என்று மகன் இவன் மனைவிக்கும் வலை விரித்து உள்ளே இழுத்தான். சரி விடுறா, அது ஃபெயிலாகி ஃபெயிலாகி படிக்குது போல. உங்களுக்கான முதல் கேள்வி, விமானத்தை கண்டுபிடித்தது யார்? ஏ ரைட் சகோதரர்கள், பி ராங் சகோதரர்கள். மகன் இவன் காதுக்குள் கிசுகிசுப்பாக யார்ப்பா என்றான். இவன் அவன் காதுக்குள் ரைட் சகோதரர்கள் என்றான். மகன் ரகசியமாக பேசுவதாக நினைத்து இவன் மனைவியிடம், அம்மா ராங் சகோதரர்கள் தான் கரெக்டான ஆன்சராமா, நீ ராங் சகோதரர்னு சொல்லுமா என்று சொல்ல இவன் மனைவி அப்பாவியைப் போல நடித்து ராங் சகோதரர்கள் என்றாள். மகன் பெருமிதத்துடன் ரைட் சகோதரர்கள் என்று சொல்லி இவனை பார்த்து கண்ணடிக்க இவன் ரைட் சகோதரர்கள் is the right answer. Mister Aadhavan Nagarajan, நீங்க ஆயிரம் ரூபாய் வின் பண்ணிருக்கீங்க. சொல்லுங்க, இந்த காசை வச்சு என்ன பண்ண போறீங்க என்று மகனை பார்த்து கண்ணடித்தான். சாக்லேட் வாங்கி சாப்பிடுவேன். Very good. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கொடுப்பியா? செகண்ட் கொஸ்டினை கேளுங்கப்பா, அதை விட்டுட்டு சாக்லேட்டு கேட்குறீங்க. ஓகேடா. உலகம் அழிஞ்சாலும் அழியாத உயிரினம் எது? ஏ கரப்பான் பூச்சி, பி பட்டாம்பூச்சி. திருட்டுத்தனமாக இவனே மகனின் காதுக்குள் கரப்பான் பூச்சி என்று கிசுகிசுத்தான். மகன் ஐம்பதாயிரம் ரூபாய் வென்று ஐஸ்கிரீம் வாங்கி கொண்டான். அதில் பங்கு கேட்டால் ஏடாகூடமான பதில் வரும் என்பதால் இவன் கேட்காமல் விட்டுவிட்டான். உங்களுக்கான மூன்றாவது கேள்வி. ஏம்பா கேள்வியே கேட்டுக்கிட்டு இருப்பீங்களா? விளம்பர இடைவேளை விடுங்கப்பா, டிவியில் அப்படிதானே காட்டுறாங்க என்று மகன் செல்லமாக கண்டிக்க இவன் விளம்பர இடைவேளை விடத் தொடங்கினான்.
ராஜா, கையை கழுவிட்டு தானே சாப்பிட்ற? ஆமாம்மா, அல்டாப்பு சோப்பில் தான் கை கழுவுனேன். அல்டாப்பு சோப்பு ஆரோக்கியத்தின் டாப்பு. என் பொண்ணு சரியாவே சாப்பிட மாட்டேங்கிறா, என்ன பண்ணலாம்? குரங்கு மார்க் சேமியா வாங்கி கொடு, குதூகலமாக சாப்பிடுவா. நம்ம பையன் நம்மக்கிட்ட பேசிய பல மாதம் ஆச்சு, என்னங்க பண்ணலாம்? துளாலினோ செல்போன் உபயோகியுங்கள், உங்கள் தலைமுறையே உங்களிடம் பேசும். விளம்பரம் முடிந்து இவன் தொடர்ந்தான். Welcome back to உங்கள் கையில் ஒரு கோடி. இந்த கேள்விக்கு ஆப்ஷனே இல்லை. நீங்கள் ஃபோன் எ ஃப்ரெண்ட் லைஃப் லைனை யூஸ் பண்ணலாம். இதோ உங்களுக்கான கேள்வி. நா முத்துக்குமாரின் தாத்தா பெயர் என்ன? மகன் உடனே ஃபோன் எ ஃப்ரெண்ட் என்றான். Very good. யாருக்கு ஃபோன் பண்ண போறீங்க? உங்களுக்கு தான்ப்பா. சரி, your count down start now என்று சொல்ல, அப்பா உங்கள் தாத்தா பேர் என்னப்பா என்று மகன் ஆர்வமாக கேட்க இவன் தூக்க கலக்கத்துடன் எத்திராஜுடா என்றான். எத்திராஜுடா என்ற மகன் பதிலுக்கு ஐம்பதாயிரம் கிடைத்தது. அதில் அவன் எத்திராஜ் தாத்தாவுடன் கம்ப்யூட்டர் வாங்கி வீடியோ கேம் விளையாடப் போனான். அடுத்தடுத்த கேள்விகளின் நாடகம் முடிந்து மகனுக்கான ஒரு கோடியை கையில் கொடுத்துவிட்டு இவன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது கன்னத்தில் ஓர் ஈர முத்தம். திடுக்கிட்டு இவன் விழித்தெழுந்தபோது இவன் எதிரே ஓர் உருவம் தெரிந்தது. யார் சார் நீங்க என்றான். என்ன தெரியலையா? ஏற்கனவே நாம ட்ரெயினில் மீட் பண்ணியிருக்கோமே, நான் தான் கடவுள் என்றார். இவன் பதற்றத்துடன், ஐயா சாமி எதுக்கு வந்திருக்கீங்க என்றான். வாழ்க்கைங்கிறது என்ன என்று கேட்டார் கடவுள். இவன் மீண்டும் பதற்றத்துடன் விழித்து கொண்டிருக்க கடவுள் சொன்னார், வாழ்க்கைங்கிறது இந்த மாதிரி அப்பனும் பிள்ளையும் விளையாடுற தீராத விளையாட்டு.